தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட சொன்னது அவர் ஆனால் கடைசி வரை தமிழே எழுதி தமிழே பேசி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்பதை நீ மறந்து மறந்துவிட கடவுளை நம்புகிறோம் காட்டு மாண்டி கடவுளை வழிகொடனும் கொட்டாப்பைய நேரம் எங்கே வா கோயில் இருந்து வெளியில வா வெளியில வா வெளியில வா வா என் புகழிய கும்பிடு ஏய் சிரிக்காதரா நேர அங்கிருந்து கூட்டிட்டு போய் கருணாநிதி சமாதி அண்ணா சமாதி ஐயா ராமசாமி ஐயா சமாதி ஜெயலலிதா சமையல விழுந்து கும்பிடுறாண்டா காவடி தூக்குறாண்டா பால் காவடி எடுக்கிறாண்டா மொட்டை அடிக்கிறாண்டா பைத்து கலப்பட ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்கடா ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்க நீ உன உணர்ந்துக்கணும்டா டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு வாரா நீ என்ன சொல்லணும் நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டில் நிலவுகிற தீ அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம் நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டு மக்களின் தள விதியை மாற்ற வந்த கூட்டம் நாங்கள் தற்கொலை கூட்டம் அல்ல தத்துவ கூட்டம் நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுற எங்கடாடி என்ன என்ன வலது பக்கம் திரும்பவும் வேகமாக கையை உயர்த்தவும் சத்தமாக பேசவும் அதானே அதான நடிச்சு நடித்து பழகி ஒரு டேரக்டர் தேவைப்படுது மூணு கோடி ரூபாய் கட்டி படிச்சு வழியில் ஒரு மருத்துவர் சேவையாட செய்வேன் கிட்னி எடுத்து நீ இறைவிங்களை சட்னி ஆக்கிட்டு போவோம் இது ஓனகத்திலே ஆக சிறந்த அறிவியல் இந்த மாதிரி எந்த அறிவியல் அறிஞர் சொல்லலாம் முள்ளையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று அதாவது புகம்பம்டா எடுத்துக்குவாங்க நிலம் நடுக்குற்று நல் இயல்பை இழந்து பால எனும் படிமம் கொள்ளும் எப்படி எப்ப பாடியிருக்காம பாட்டை இளங்கோடிகள் இது ஐயா யா இவச்சாரி கதை பகுருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாளி இது தேவடியா கதை ஏய் என்னை பார்க்காத அவரை மருந்து வந்து சிறந்து ஆர்ப்ப ஆடை அது போர்த்து கருங்கையில் கண் விழித்து ஒளி நடந்தாய் வாழி காவேரி இது யாருது விளை மாது கதை வேசி கதை டேய் உன் தாய உன் தாய விபச்சாரின்னு சொன்னவர நீ தந்தைன்னு போட்டுக்கிட்டு இருக்கா உன்னை எங்கடா வச்சு தீ வச்சு கொடுத்துறது டேய் பாய்த்தே கரை பயில பாய்த்தே திருக்குறள் வள்ளுவன் அவன் ஆரிய அடிமை ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தமிழனுடைய தொல்காப்பியன் ஆரிய கைக்குலி எல்லாவற்றையும் பழித்து இழித்து தூக்கி துப்பைய போட்டு எதை சொன்னாலும் எதை சொன்னாலும் இளங்கோடிகள் அவன் முட்டாப்பைய கம்ப அவர் முட்டாப்பைய உன் தாய் மொழி தமிழை முட்டாள்களின் பாசை காட்டு மொழி என்று சொன்ன போது பேசிய நீ காட்டு நீ முட்டாள் என்று இப்படியே உன்னை சிறுமைப்படுத்தி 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 நுட்பமா உன் மொழியிலிருந்து வெளியேற்றினான் இந்த கோயில் எல்லாம் வெறும் வழிபாட்டு தலம் இல்லை வரலாற்று பேராவணம் அந்த வரலாற்று பேர் ஆவணத்திலிருந்து ஒன்று வெளியேற்றுனான் இவன் உள்ள வராத கோயில கட்டின வண்ணி கற்ப கிரகத்தை கட்டின வேண்டி கோயிலுக்கு சாமியை சிலையா செதுக்கினி சாரங்கட்டி கோபுரத்தை ஏத்தினி உள்ள கொண்டி சிலையை வச்சவன்னி ஒரு செம்பு தண்ணீரை ஊற்றி மந்திரத்தை சொன்னா உனக்கு புரியாத மொழியில் வெளியில ஊற்றிட்டுன்னா வந்தாடா அன்னைக்கு வந்தா வர்றான் அன்னைக்கு சச்சரா அந்த இனம் ஏங்க வாடா நீ யார்றான்னு கேட்கலா அன்னைக்கு பிரச்சனை அவன் கோயிலுக்குள்ள வராத தீட்டு நான் வெளியில போனா இவன் போகாத நீ முட்டா பையன் திராவிட செத்திருச்சிரா நிலம் அந்த கோயில் சுபத்தில தான் உன்னுடைய கல்வெட்டுகளில் தான் உன்னுடைய வரலாறு பொறிக்கப்பட்டிருக்கிறது நீ மறந்த அது வழிபாட்டு தலைமல்ல தமிழ் பேரினத்தின் வரலாற்று பேராவணம் நுட்பமா கவனி எல்லாத்தையும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா நுட்பமா இலக்க வச்சான் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு தமிழ் பாசிஸ்ட் தமிழ் தமிழ்னு ஏன் சாகிறீங்க தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா தமிழ் படிச்சா பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாது தமிழ்ல என்ன இருக்கு தமிழ் சனிய அதை விட்டு ஒளிங்க சொன்னதா நீ போற்றுகிற உங்கள் பெரியர் தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னது அவர்தான் ஆனால் கடைசி வரை தமிழே எழுதி தமிழே பேசி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்பதை நீ மறந்து விடக்கூடாது அவங்க சாதிச்சுட்டாங்கடா எதுல சாதிச்சுட்டாங்க சாதி ஒழிப்பு இல்ல சமூக நீதி இல்ல பெண் விடுதலை இல்ல எதுல சாதிச்சாங்க நினைக்கிற உன் மொழியை அழிப்பதில் சாதிச்சிட்டாங்க முடிச்சிட்டான் இப்ப தமிழ்னு பேசினா நீ வேற்றுக்கிறக ஒரு வாசி போல உன்னை பார்ப்பான் யார் அவன் தமிழ இப்ப அண்ணனை பாக்குறான்ல அவன் செப்பரேட்டிஸ்ட் பாசிஸ்ட் தமிழ் நேசனிஸ்ட் நான் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன் உங்களை எல்லாம் தான ஆறே மாசம் தானே உங்க லிஸ்ட் பெரிய லிஸ்ட் எப்படி மொழியில் இருந்து வெளியேற்றி இப்படி வெளியேற்ற நீ என்ன பண்ணிட்ட தமிழ் ஒரு இடத்துல ஆங்கிலம் படி ஆங்கிலம் அறிவு அப்படிங்கும் போது அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும் நீ கேட்டு பலாயிரக்கணக்கான உயிர் சொற்கள் கலை சொற்கள் வேர் சொற்களை ஆங்கிலத்திற்கு பிச்சை போட்ட மொழி உன் தாய்மொழி என்பதை நீ ஏன் அறியல பிள்ளை எல்லாம் பேசுறாங்களா நான் சொல்லும்போது சிரிச்சேடா பட் அப்படின்னா பறவை

உன்னுடைய உடன் அவனுடைய சடன் உன்னுடைய பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு உன்னுடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு ஒரு எஸ் மட்டும் போட்டுக்கிறான்டாமே உன்னுடைய தாக்கு ஏ போட்டு அ டாக்கு அடுத்த மொழி எனக்கு எப்ப நீ ஏன் கேட்கல ஏன் கேட்கல ஆங்கிலம் படிச்சவன அறிவாளியாட ஆங்கிலம் படிச்சவன்டா அயோக்கியத்தனம் பண்ணி பூரா நிறைய கொள்ளை அடிக்கிறான் இங்கிலீஷ்ல பேசி இந்த நாட்டில் இங்கிலீஷ் இடியட்ஸ் தான் அதிகமா இருக்கேன் இங்கிலீஷ் பேசுனா இன்டெலிஜென்ட் உனக்கு யாரா சொன்னது வெள்ளக்கார நாட்டில் பள்ளிக்கூடம் போகாதவங்க கூட நல்லா இங்கிலீஷ் பேச வேண்டாம் தாய்மொழியா பைத்தக்காரா பைத்தக்காரா டேய் உணர்ந்து தெளி முதல்ல தெளி அத சொன்னார் அங்க நீ ஏமாந்த எத்தனை நாடுகள் ஆங்கிலம் தாய்மொழியா இருக்கு ஐரோப்பிய நாட்டுல எந்த நாட்டிலேயாவது இங்கிலீஷ் இருக்கா பிரான்ஸ்ல போய் நீ தம் இங்கிலீஷ் பேசிருவியா நீ உன்னை மதிப்பாங்க நினைக்கிறியா பைத்தியக்கார பைத்தியக்கார ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும் அப்புறம் கடை ஒன்றரை கோடி பேர் இங்கே வந்து பிச்சு எடுக்கிறேன் பாரு நுட்பமா பாரு உன்னைய உன்னை ஒன்னொன்னா வெளியேற்றிட்டு வந்தானா இந்த ஹிந்தி எந்திராவிட் கடைசி அங்க பண்றான் பாரு மெதுவாக வந்து வரலாற்றுல இருந்து வெளியேத்தி மொழியிலிருந்து வெளியேற்றி வழிபாட்டுல இருந்து வெளியேற்றிட்டா சமையும் முடாதே உம் கடவுளை நம்பகுறோம்னு காட்டு மாட்டி கடவுளை வழிபாடு முட்டாப்பாயே கொட்டா போய் நேரம் இங்கே வா கோயில்ல இருந்து வெளியில வா வெளியில வா வெளியில வா எங்க வா என் புகை குழியை கும்பிடு ஏய் சிரிக்காதார நேரம் அங்கே இருந்து கூட்டிகிட்டு போய் கருணாநிதி சமாதி அண்ணா சமாதி ஐயா ராமசாமி ஐயா சம்மதி ஜெயலலிதா சம்மையில விழுந்து கும்பிடறான்டா காவடி இருக்கிறான்ட பால் காவடி எடுக்கிறான்டா மொட்டை அடிக்கிறான்டா பைத்திய கடப்பல நீ வாடா இங்கே மெரினா கடற்கரைக்கு வாடா அந்த கோபத்தில் சொல்றேன் ஒரு நாள் வேர்த்து எடுக்கிறேன்னு சொல்லிக்க ஒரு நாள் ஆகாத வேத்து எடுக்கிறேன் டேய் நீ சிரிய நம்ப மாட்டுற காணொளி இருக்கு வர்றா கோயில போய் வழிபடுகிறது அறிவெட்டதன காட்டு காடு மரனிதனம்ட்ட ஐயா ஏவா வேலு ஐயா கருணாநிதி சமையல்ல கட்ட அடிக்குறார கட்ட அடிச்சு பாடுறா அப்டரா ஓட்டிகரா பைத்தியக்கார போய் நம்புங்க டேய் ஒண்ணே வழிபாட்டில இருந்து வெளிய ஏத்தி மோலில இருந்து வெளிய ஏத்தி கோயில இருந்து வெளிய ஏத்தி காடி segi இருந்துதான் ஊளைப்ல இருந்து வெளிய ஏத்திட்டான் இப்போ சொல்லு மீன்படிக்கணும் குலதுலி ஆடு மாடு வளர்க்கணும் குளத்தொழில் மறுபடி சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம் என்ன பண்ணலாம் படிக்கணும் படிக்க ஒப்பம் கொடுப்பான காசும் வார்த்தா கொடுப்பானா பாய்த்துக்கார பொண்ண பாய்த்துக்கார பையன் மகனே என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பட ஆடு மாடு தாண்டா படிக்க வச்சா பாய்த்துக்கார பையல வயத்துக்கார பையல பண மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையும் படிக்க வச்சாண்டா முட்டா பழ டாக்டருக்கு படி படிச்சுட்டா ஒன்றரை கோடி ரூபாய் கேட்கிறாங்க ஒப்பம் கட்டுவானா ஆத்தா கட்டுவானா அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும் எங்க அப்பா கட்டணும் அதுக்கு ஆடு மாட வித்தாண்டா கட்டணும் மீன் முடிச்சா கட்டணும் வேளாண்மை பார்த்தா கட்டணும் தேங்காய் வெட்டி வித்து தான் கட்டணும் இப்ப இருக்கிறவனை தான் கொள்ளணும் அண்ணன் சிறந்து புரியுதா இது என்ன பண்ண படி படிச்சுடு படிச்சுடு படிச்சிட்டேன் வேலை மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மூவாயிரத்தி வேலைக்கு பதிமூணு லட்சம் பேர் எழுதிட்டு வெளியே நிக்கிறான்டா இப்ப என்ன தெரியுமாடா போராட வாசி மேன் கூப்பிடு அதுக்கும் பிரபாரமாக தான் நிக்க வேண்டியது இருக்கு யார்ட்ட யார்ட்ட இந்த ராமசாமி வாரிசு சிக்கிட்டு அவன் படுற வாடு வாரு படி டாக்டர் ய யாருக்கு வேலை பாக்குறது தனியார் முதலாளிக்கு மூணு கோடி ரூபாய் கட்டி படிச்சு வெளியில ஒரு மருத்துவர் சேவையாட செய்வேன் கிட்னி எடுத்து நீ இறங்க சட்னி வாங்கிட்டு போவோம் விளங்கணும் விட்டா உனக்கு சொல்ல மாட்டான்டா இல்லமாட்டான் ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்கடா ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்க நீ உன உணர்ந்துக்கணும்டா டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு நீ என்ன சொல்லணும் நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம் நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டு மக்களின் தள விதியை மாற்ற வந்த கூட்டம் நாங்கள் தற்கொலை கூட்டம் அல்ல தத்துவ கூட்டம் நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறேன் வலது பக்கம் திரும்பவும் வேகமாக கையை உயர்த்தவும் சத்தமாக பேசவும் அதான நான் டேரக்டருக்குள்ள நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டேரக்டர் தேவைப்படுது நீ நுட்பமா பாரு இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்பினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை எல்லாமே திட்டமிட்டு நடக்குது இப்ப மெதுவா என்ன பண்றான் ஒவ்வொன்னா வெளியேற்றி வந்தவன் உன்னை எங்கிருந்து வெளியேற்றுறான் உழைப்பிலிருந்து வேளாண்மை செய்ய ஐயோ விவசாயத்தை அரசு பணியாக்கு சொல்லுகிறாப்ல இவன் தான் மாட்டு கருவிங்கிற விழா வச்சவன் தான் இவன் தான் பால் குடிச்சிட்டு படுக்கப் போற பரதேசி நாய் இந்த நாய் தான் முட்டை சாப்பிடுற நாய் இந்த நாய் தான் புரோட்டீன் அப்படின்னு இந்த நாய் தான் மீன்ல ரிச் புரோட்டீன் இருக்கு இந்த நாய் தான் இந்த நாய் டாக்டர் ஆயிரும்